لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك.
அன்புறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எதுக்குன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஹாஜிகள் எல்லாம் இந்தியாவிலேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் தமிழ் குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து ஒன் பை ஒன்னாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, அங்கேருந்து வந்த ஹாஜிகள் வந்து ஜித்தாவில் வந்து ஜித்தாவிலேருந்து மக்காவுக்கு போயிடுவாங்க. மக்காவுக்கு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எங்கே போகணும், என்ன பண்ணணும், யாரை பார்க்கணும், ஒன்றுமே தெரியாது. அந்த இடத்துல தான் இந்த I W F வந்து போய் அவங்களோட கை கோர்க்குது. மாஷா அல்லாஹ், நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷம். ஒன்றுமே தெரியாமல் வந்தோம், நமக்கு நமக்கு ரூமில் கொண்டு அவங்களே விட்டுறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, நிறையா உதவி செய்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஒரு சந்தோஷமாக சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த வீடியோவில் பார்ப்பீங்க நீங்கள்.
तीसरा कलमा पढ़ा जाएगा, सुबहान अल्लाह वल्हम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर। पहले तो नियत करनी है।
பார்த்து இறங்குங்க. ஆ, உங்கள் லக்கேஜ் வந்து உள்ளே இருக்கும்.
ஆ சொல்லுங்கள். ஆ அது வந்துடும் வந்துடும். கேட்டு கேட்டு இறக்குங்க பில்டிங் நம்பர்.
வரைக்கும் எங்கள் எங்களுடைய பெட்டி ஒன்று மிஸ் ஆகிருந்துச்சு. இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபாரம் தான் எங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க. ஜிசாக்கல்லா ஹைர், அவங்களுக்கு உதவிக்கு மிக்க நன்றி.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அங்கே வந்த மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு இலவச தமிழ் குர்ஆன் கொடுக்குறாங்க. ஓகேயா, இலவச தமிழ் குர்ஆன் கொடுக்குறாங்க. இப்போ அந்த வீடியோத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேருக்கு என்ன எங்கே இருக்குன்னு தெரியாது. அப்படிங்கிறதுக்காக ஐடபிள்யூஎஃப்னுடைய வாலண்டியர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்கெல்லாம் இது வேலை கிடையாது, இவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ண முடிஞ்ச நேரம் போக டக்குன்னு இங்கே வந்து மக்களுக்காக உதவி செய்கிறாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயம். இன்னொன்று என்னென்னா, அவங்களுக்கு கைட் பண்ணுறாங்க, எங்கே போகணும், என்ன வாங்கணும், எங்கெங்கே என்னென்ன இருக்குது, பஸ் ரூட் என்ன, அஜிசியா, அதாவது அந்த தங்க வச்சுருக்க ஏரியா பேர் அஜிசியா, மக்காவில் அஜிசியாங்கிற ஏரியாவில் தங்க வச்சுருக்காங்க. இந்த அஜிசியாலேருந்து மீனாவுக்கு பஸ் என்ன, இந்த அஜிசியாலேருந்து மக்காவுக்கு இப்போ என்ன நம்பர் பஸ் போகணும். இப்போ அஜிசியாலேருந்து இறங்கிட்டாங்க, அவங்க ஒரு கார்டு வச்சுருப்பாங்க. இந்த கார்டை காமிச்சா எங்களோட ரூம் எங்கே இருக்குது, இதெல்லாம் யார் ஏற்பாடு பண்ணுறான்னா I W F ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மாஷால்லா சிறப்பாக இருக்குது. நான் வீடியோவில் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்மளுடைய நண்பர் கீழே இன்ஜினியர் இர்ஃபான் அவருங்க இந்த வகுப்பு நடத்துகிறாங்க. ஹஜ்ஜு, அதாவது ஹஜ்ஜுக்கு வந்துட்டோம் இந்தியாவிலேருந்து, எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாரம் ஒருக்கா வகுப்பு எடுத்திருக்காங்க. இரண்டு வகுப்பு முடிஞ்சிருச்சு. இன்னையோட இரண்டாவது வகுப்பு முடிஞ்சிருச்சு. இந்த செவ்வாய்க்கிழமையோட இரண்டு வகுப்புல முடிஞ்சிருச்சு. அங்கேயும் தெளிவு கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் இங்கே வந்து இந்த மண்ணில் உட்காந்து தெளிவு கொடுத்ததுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது இல்லாமல் ஒரு அந்த கிளாஸில் வந்து எட்நூறு மக்கள் கலந்துருக்காங்க கலந்துருக்காங்க அது ஒரு பெரிய விஷயம் அல்ஹம்துலில்லாஹ். ஆண் பெண் இருபாலரும் சேர்த்து எட்நூறு பேர் கலந்துருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம் அல்ஹம்துலில்லாஹ். அவருக்கு அல்லாஹ் தாலா வந்து இன்ஷால்லா மென்மேலும் இப்படி ஒரு பணிகள் செய்ய ஹிதாயத்து கொடுக்கட்டும் அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்லாமல் இந்த IWF மூலியமாக உணவும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்கேருந்து வந்தவங்களுக்கு நிறைய பேர் உணவு ப்ரிப்பரேஷனோட தான் வந்திருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன கிடைக்கும், எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற முதல் நாள் தானே அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது மக்களுக்கு. அப்படிங்கிறதுக்காக இந்த IWF சார்பாக உணவுகள் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதையும் இந்த நீங்கள் காணொலியில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய வயசானவங்க வந்திருக்காங்க. அபோவ் செவன்ட்டி செவன்ட்டி ப்ளஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்கள கேரி பண்ணுற விதமாக இருக்கட்டும், மாஷா அல்லாஹ் வேறு லெவல் வேறு லெவல் அல்ஹம்துலில்லாஹ். இந்த IWF நிர்வாகிகளுக்கும் IWF வாலண்டியர்ஸ்களுக்கும் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கட்டும் அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் வீடியோ பாருங்கள், ஒன்று ஒன்றா பாருங்கள், உங்களுக்கு வீடியோ தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐடபிள்யூஎஃப்காக எல்லா மக்களும் துவா செய்யுங்க. அது இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற நோ நோம்பு அன்னைக்கு, அதாவது பக்ரீத் அன்னைக்கு IWF மூலியமாக ஏறத்தாழ ஒரு இரநூறு பேர் மக்காவுக்கு போவாங்க. ஜித்தா வாலண்டியர்ஸ், ஜித்தா, தமாம், ரியாத் ஆகிய யா யாம்பு இப்படி உள்ள ஏரியாவிலேருந்து IWF மூலியமாக அங்கே மக்காவுக்கு போவாங்க. அங்கே போயும் இந்த பணிகளை வந்து ரொம்ப சிறப்பாக செய்வாங்க அல்ஹம்துலில்லாஹ். போன சென்ற வருடம் நாங்கள் நான் போயிருந்தேன் அல்ஹம்துலில்லாஹ். இந்த வருஷம் அல்லாஹ் எப்படி நாட்டினு தெரியல. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க IWF. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர் IWF. மென்மேலும் உங்களுடைய பணி வந்து மென்மேலும் வளரணும், சிறக்கணும். அதுக்காக நிறைய பேர் உழைச்சி உழைக்கிறாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க.
ஹார்ட் ஒர்க்னால் இது நம்ம இந்த ஆன்லைனில் இந்த செய்தி வந்ததுலேருந்து முடிகிற வரையும் நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க இதுக்காக. அல்ஹம்துலில்லாஹ் IWF அனைத்து நிர்வாகிகளுக்கும் hats off, hats off, hats off. அல்லாஹ் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நிறைய பரக்கத் செய்யட்டும். இந்த பணியில் ஈடுபட்டுற நண்பர்களுக்கு அல்லாஹ் தாலா ஆரோக்கியத்தையும் கைகால் சுகத்தையும் கொடுத்து இன்ஷா அல்லாஹ் மென்மேலும் அவர்களோட பணி சிறக்க அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதாக இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வீடியோவை அதிகப்படியான மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து IWF மூலியமாக தகவல் வந்தாலும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோவில் தொடர்பில் இருங்க. Okay, bye.